அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பார்த்தீங்கன்னா ஜெகன். நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் பொன்னூர் கிராமத்தில் இருக்கோம். எதை பற்றி பார்க்க போறோம்னா லெமன் கிராஸ் பற்றி பார்க்க போகிறோம். லெமன் கிராஸ் வந்து எப்படி பயன்படுத்துறது, என்னென்ன பண்ணலாம்னு பார்க்க. இப்போ லெமன் கிராஸில் பார்த்தீங்கன்னா ஆயில் எடுப்பாங்க. இந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா அதிக அளவில் மூட்டு வலி, வாசனை பொருட்கள் அந்த மாதிரி பயன்படுத்துவாங்க. இதுக்கு வந்து தமிழில் வந்து எலுமிச்சை புல்லுன்ற பெயரும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி புல், வாசனை புல் பல. நம்ம இந்த புல்லுடைய லீஃபை எடுத்து தண்ணியில் கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரை போட்டு பனை வெல்லம் போட்டு சாப்பிடலாம். டீ போட்டு. கர்ப்பிணி பெண்கள் மட்டும் குடிக்கிறத தவிர்க்கணும். ஏன் உடம்புல இருக்க கெட்ட நீரை பார்த்தீங்கன்னா சிறுநீர் வழியாக வெளியேற்ற உதவுகிறது. பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அதிகமாக காணப்படுறதுனால உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு, செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யறதுக்கு அதிக அளவில் பயன்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. அது மட்டும் இல்லாத இந்த டீயை முதியோர்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் குடிக்கலாம். உடம்புல இருக்க கெட்ட நீரை வெளியேற்றும். அதே சமயத்தில் மூட்டு வாய்வு, முடக்கு வாய்வு அப்படின்னு சொல்கிற மாதிரி மூட்டு வலி, கை கால் வலி நிறைய இப்போ இருக்குது. அந்த தலைவலி போன்ற பிரச்சனைகளுக்கு இது தினமும் டீ போட்டு குடிப்பதனால அந்த பிரச்சனை க்யூர் ஆகிறதாகவும் சொல்கிறாங்க. தொண்டை வலி போன்ற பிரச்சனைகளுக்கு மருந்தாகவும் பயன்படுது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜுரப்பில்லுன்ற மாதிரியும் சொல்லுவாங்க. இது வந்து சளியையும் கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இது வந்து அதிக அளவில் பார்த்தீங்கன்னா மலை பிரதேசங்களையும் வறட்சியான பகுதிகளிலையும் இது அதிக அளவில் பயிரிடப்படுறாங்க.
இந்த செடி தேவைப்படுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம்.